இன்றைய ஆன்மீக தகவல்கள். சூரியனை போன்ற பிரகாச வாழ்வை தரும் ஏகாதசி. ஏகாதசிக்கு மிஞ்சிய விரதம் இல்லை என்று விஷ்ணு பகவானே கூறியதிலிருந்தே ஏகாதசி விரதத்தின் மகிமையை நாம் அறிய முடியும். இந்நாளில் விரதமிருந்து பகவான் விஷ்ணுவை வணங்குபவர்களுக்கு வைகுண்ட பதவி கிடைக்கும் என்பது நம்பிக்கையாகும். ஒரு ஆண்டில் வருகின்ற 24 ஏகாதசி ஒவ்வொன்றுக்கும் ஒரு பெயர் இருக்கின்ற நிலையில் ஆவணி மாத தேய்பிறை ஏகாதசிக்கு காமிகா ஏகாதசி என்று பெயராகும். அதையடுத்து அதன் சிறப்பு குறித்து தெரிந்து கொள்வோம். திரிலோக சஞ்சாரியாக திகழ்கின்ற நாரதர் ஒரு சமயம் பிரம்மலோகத்திற்கு சென்றபோது பிரம்மதேவரிடம் ஆவணி மாதம் கிருஷ்ணபக்ஷத்தில் வரும் ஏகாதசியின் சிறப்பு குறித்து கூறும்படி கேட்டார். அதற்கு பிரம்மா பதில் கூறுகையில், காமிகா ஏகாதசியின் மகிமையை கேட்பவர்களுக்கே அஸ்வமேத யாகம் நடத்திய பலன் கிடைக்கும். அதனால் இந்நாளில் விரதமிருந்து வழிபடுபவர்களுக்கு பூலோகத்தில் அனைத்து வசதிகளும் செல்வங்களும் கிடைத்து இறைவனுக்கு கோயில் கட்டி வணங்கும் பாக்கியம் கூட கிடைக்கும். அது மட்டுமல்லாது பூலோகத்தில் உள்ள அனைத்து புண்ணிய நதிகளிலும் தீர்த்தமாடிய பலனும் சூரிய கிரகணத்தில் கண்டகி நதியில் நீராடிய பலனை போன்று 10 மடங்கு பலனும் கிடைக்கும் என்று கூறினார். காமிகா ஏகாதசி அன்று பெருமாள் கோயிலில் விளக்கேற்றி வணங்குபவர்கள் சூரியனை போன்ற பிரகாசமான வாழ்வை அடைவார்கள். அவர்களது குடும்பத்தில் பிறக்கும் அனைத்து வாரிசுகளுக்கும் அதே போன்ற வாழ்க்கை அமைந்து இறைப்பணி செய்வார்கள். இந்நாளில் மகாவிஷ்ணுவை வணங்குபவர்களுக்கு கருக்கலைப்பு செய்த பாவம் கூட நீங்கும். பெண்களுக்கு கொடுமை செய்த பாவங்களும் விலகும். இன்று ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் காலை முதல் இரவு வரை உணவு எதுவும் சாப்பிடாமல் இருக்க வேண்டும். மாலையில் அருகில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. மேலும் விஷ்ணு சஹஸ்ரநாமம், பகவத்கீதை, திருப்பாவை மற்றும் ஆழ்வார்கள் பாடிய பாடல்கள் போன்றவற்றை பாராயணம் செய்வது மிகுந்த பலனை கொடுக்கும்.